ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
உங்கள் நண்பருடனோ குடும்பத்தாருடனோ பயணம் மேற்கொள்வீர்கள். அது சிறிய பயணமாகவோ நெடுந்தூர பயணமாகவோ இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் அது சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். கேமராவை எடுத்துச் செல்லுங்கள். நினைவில் இருக்கும்படியான புகைப்படங்களை எடுப்பீர்கள்.
Aries romance.
இன்று நீங்கள் உணர்ச்சிகரமாக இருப்பதுடன் உங்கள் துணைவர் மீது நம்பிக்கையின்றியும் இருப்பீர்கள். மிகவும் சிக்கலான விஷயங்கள் உங்களிடையேயான உறவுகளில் நுழைகையில் நீங்கள் அவற்றில் தலையிடாமல் இருப்பதை உறுதிப்படுத்துங்கள்.
Aries career.
வர்த்தகத் துறையில் இருப்பவர்களுக்கு இது சாதகமான நாள். உங்களது கடின உழைப்புக்கு பலன் கிட்டி உங்கள் அதிகாரி போனஸ் வழங்கலாம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கலாம். ரொக்க சன்மானமும் கிடைக்கும்.
Aries finance.
உங்களுக்கு நெடுநாட்களாக வராத கடன்கள் வந்து சேரும். அது உங்களது வாழ்க்கையின் பல பகுதிகளில் உதவும் என்பதால் இது வரவேற்கத்தகுந்த விஷயமாகும். நீங்கள் கடன் பெற்றவராக இருந்தால் அதை திரும்பச் செலுத்துமாறு நீங்கள் கேட்டுக் கொள்ளப்படலாம்.
Aries health.
இன்று உங்கள் முதுகில் வலி ஏற்படலாம். எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொண்டாலே நிவாரணம் பெற முடியும். கடுமையான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம்.
Taurus overview.
இன்று பல நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த பிரச்சனையை தீர்க்கத் தொடங்கும் நாள். பிரச்சனையின் மையத்தை கண்டுபிடித்து அதை மேலோட்டமாக அல்லாமல் முழுமையாக தீர்க்கவும். இதனால் நீங்கள் புதுப்பிக்கப்பட்டவராக உணர்வீர்கள்.
Taurus romance.
உங்கள் உறவு முறையில் விரிசல்கள் தோன்றத் தொடங்கியுள்ளன. சரிவர தொடர்பு கொள்ளவில்லை என்றால் சமீபத்தில் நிகழ்ந்த சில தேவையற்ற விவாதங்களாலும் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே ஒரு பிளவு ஏற்படக்கூடும். நீங்கள் இருவரும் இணைய இன்று நேரம் ஒதுக்குங்கள்.
Taurus career.
உங்கள் எதிரிகள் உங்களை தாழ்த்த நினைப்பார்கள். அவர்களின் முயற்சிகளை முறியடிக்கும் நடவடிக்கைகளை உறுதிப்படுத்துங்கள். இன்று அலுவலகத்தில் உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுங்கள். உங்கள் முதுகுக்கு பின் உங்களை பற்றி பழித்து பேசுபவர்களை கண்டறிய முயலுங்கள். உங்கள் மேலதிகாரிகள் உங்களை நடத்தும் முறையில் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா என்று கவனியுங்கள். பிரச்சனை இருப்பது தென்பட்டால் உடனடியாக அதை கவனியுங்கள்.
Taurus finance.
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். வர்த்தக சொத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு தடைகள் உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Taurus health.
இன்றைய தினத்தில் சாலையில் செல்லும்போது கவனக்குறைவாக இருக்காதீர்கள். மோட்டார் சைக்கிளை ஓட்டும்போது கூடுதல் ஜாகிரதையுடன் இருக்க வேண்டும். ஹெல்மெட் அணிந்தும் மிதமான வேகத்திலும் செல்வது நல்லது. இவ்வாறு கவனமுடன் செல்லும்போது உங்களுக்கு நேரும் விபத்துக்களை தவிர்க்கலாம்.
Gemini overview.
இன்று ஒரு விசித்திரமான தினம். அதை அனுபவியுங்கள். உணர்ச்சியை கட்டுப்படுத்தி நல்ல நிலையை அடைவதில் இருக்கும் திறமையை உணர்வீர்கள். உங்களது ஒப்பற்ற தன்னம்பிக்கையை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை சரியான திட்டத்துடன் உங்களுக்கு வேண்டிய முடிவை அடைய செயல்படுத்துங்கள்.
Gemini romance.
உங்கள் துணைவரிடம் உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துவது உறவு முறையில் புதிய வசந்தத்தை கொண்டு வரும். உங்கள் சிந்தனை சுமையை அகற்றி உறவு பிணைப்புகளை ஆழமாக்கும். நேர்மையும் காதலும் மட்டுமே நீண்ட காலம் உறவுகளை தக்க வைக்கும்.
Gemini career.
உங்கள் கடின உழைப்பு, நேர்மை, அர்ப்பணிப்பு ஆகியவற்றை சோதிக்கும் பணி ஏற்படலாம். மறைந்திருக்கும் திறமைகளை உபயோகியுங்கள். அவை நல்ல முடிவை கொடுக்கும். சுய கட்டுப்பாடும் நம்பகத்தன்மையும் மதிப்பை தரும்.
Gemini finance.
உங்கள் பொருளாதார இலக்குகளை உங்கள் நேர்மையான அணுகுமுறை மற்றும் உங்கள் தொழில் திறமையால் மட்டுமே சாதித்துக் கொள்ள முடியும். உங்கள் தொழிலில் நீங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருப்பீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் திறமையின் மீது உங்களால் எவ்வளவு முடியுமோ அத்தனை தூரம் அதை வளர்த்துக் கொள்வது நல்லது.
Gemini health.
உங்களுடன் மிகவும் நெருக்கமாக இருப்பவருக்கு சிறிது உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு பிரியமானவர்களின் உடல் நலத்தில் இன்று அக்கறை செலுத்தவும். ஏனென்றால் அவர்களே அந்த பாதிப்பு குறித்து அறியாமல் இருக்கலாம். மற்றபடி கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை.
Cancer overview.
இன்று உங்களது சமூக தொடர்பு எதிர்பாராத விதமாக முக்கியத்துவம் வாய்ந்த தொழில் தொடர்பாக ஆகியுள்ளதை காண்பீர்கள். ஒத்துணர்வு ஏற்படுவதற்கும் தொழில்முறை சங்கத்திற்கான சாத்தியக்கூறுகளை வலுப்படுத்துவதற்கும் உங்களது பதற்றம் இல்லாத தன்மையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Cancer romance.
இன்று நீங்கள் காதல் உலகில் துணிகரமாக நுழைய முயற்சிப்பீர்கள். வழக்கமாக நீங்கள் இந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டாமல் இருந்தாலும் ஒருமுறை முயற்சித்து பார்க்க விரும்புவீர்கள். பெரிய இடர்கள் அதிக பலனை கொடுக்கும் என்பது நினைவிருக்கட்டும். இதனால் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையேயான காதலுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகும்.
Cancer career.
பதவிக்காக போட்டியிட இது சிறந்த நேரம். விரும்புவதை அடைய எதையும் செய்யுங்கள். அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தத்திற்கு இன்று சிறந்த நாள். இன்று வெற்றியை ஏற்றுங்கள்.
Cancer finance.
மக்கள் தொடர்புடைய துறையில் இருப்பவராக இருந்தால் நீங்கள் இன்று பரபரப்புடன் காணப்படுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நேரத்தை மிகவும் கவனமாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Cancer health.
இன்று உங்களுக்கு தலைவலி அல்லது பல்வலி ஏற்படலாம். ஆனால் இன்றைய தினத்திலேயே அது சரியாகிவிடும். கவலைப்பட வேண்டாம். எளிய உடற்பயிற்சிகளை செய்யவும், நன்கு ஓய்வெடுத்துக் கொள்ளவும்.
Leo overview.
இன்று வீட்டில் இணக்கம் இல்லாதது கவலை அளிக்கும். விஷயம் செயல்கள் தவறாக ஆகும்போது அதை கவனிப்பதே உங்கள் செயலாகும். கோபப்படுவதை தவிருங்கள். கோபம் உண்டாவதால் உங்களது உறவில் பிளவை ஏற்படுத்தி அன்பை குலைக்க இது வழிவகுக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஆன உறவை பேணுவதில் கவனம் செலுத்தவும்.
Leo romance.
உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் கிடைத்துள்ளதால் இன்று உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும்.
Leo, career.
நீங்கள் இன்று அதிக தன்னம்பிக்கையுடன் இருக்கிறீர்கள். அனைத்து பணிகளையும் பொறுப்புகளையும் திறம்பட நிறைவேற்றுவீர்கள். மேல் அதிகாரியின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப உங்கள் பணி இருக்கும்.
Leo, finance.
இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்திருப்பதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மைகளை அளிக்கும்.
Leo, health.
இன்று உங்கள் விருப்பத்தின் பலத்தை நீங்கள் உணர்வீர்கள். உங்களது மனம் சில உடல் நோயிலிருந்து நெடுநாளைய நோயாக இருந்தாலும் விடுபட உதவும். மருத்துவ ஆலோசனையும் உங்களது மன பலமும் சேர்ந்து உங்களது வாழ்க்கையில் நோய் தீர்க்கும் ஆற்றலாக செயல்பட்டது என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
Virgo, overview.
உங்கள் பணிகள் மற்றும் பொறுப்புகள் மீது கவனம் இருக்காது. மனம் அலைபாய்வதால் கவனம் சிதறும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக திட்டங்கள் நிறைவேற்றப்படும். கவனத்தை சிதறவிடாமல் மனதை கட்டுப்படுத்துங்கள்.
Virgo, romance.
இன்று உங்கள் துணைவருடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்கள். இதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். நீண்டகால வாழ்வை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள சிக்கல்களை பெரிதாக்காதீர்கள். அமைதியாக இருக்க முயலுங்கள்.
Virgo, career.
நெருக்கடியான நிலைமையிலும் அமைதியாக இருக்கும் தன்மை பணியாளர்களிடம் மதிப்பை ஏற்படுத்தும். தொடர்பு திறன் அதிகமாக உள்ளது. இதை பயன்படுத்தி புதிய வளர்ச்சிகளை ஏற்படுத்துங்கள்.
Virgo, finance.
இன்று உங்கள் வாகனத்தை விற்க நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். அதற்கான வாய்ப்புக்காக காத்திருந்தீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அதற்காக விளம்பரம் செய்து வியாபாரத்தை முடியுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் விலை கிடைக்கும்.
Virgo, health.
உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதில் நீண்ட காலமாக அசட்டியாக இருந்துவிட்டீர்கள். எனவே உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது இன்று உங்களது இலக்காக இருக்கும். இன்றே உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்லுங்கள். இனிப்பு சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள்.
Libra, overview.
இன்று யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சினைக்கு நீங்கள் தீர்வு காண்பீர்கள். இதனால் சமூக சூழலில் முரண்பாடு ஏற்பட்டு மக்கள் அதிர்ச்சி அடையலாம். உங்களது செயல் உங்களை நீங்களே வாழ்த்திக் கொண்டு நண்பர்களுடன் சேர்ந்து நட்புடன் குழப்பம் விலக முயற்சி செய்யுங்கள்.
Libra, romance.
உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று ஒரு வெற்றிகரமான நாளாகும். உங்களின் தனிப்பட்ட முயற்சிகளால் பிணைப்புகள் வலுவடைவதை காண்பீர்கள். நீங்கள் சிறப்பாக புரிந்து கொள்ள முடிவதுடன் மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கைக்கும் வழிவகுக்கும்.
Libra, career.
சமீபத்தில் நீங்கள் வேலை இழந்திருந்தால் உங்களுக்கு முக்கிய வாய்ப்பு வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருங்கள்.
Libra, finance.
வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் மற்றும் உங்கள் பொருளாதாரத்துடன் தொடர்புடையவற்றில் நிர்வகிக்க இன்று ஏற்ற தினம். பங்குச் சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யலாம்.
Libra, health.
வழக்கத்தை விட இன்று வயிறு சற்று மந்தமாக இருக்கும். பசி எடுக்காது.
சமீபத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. உங்கள் உடல் உழைப்புக்கு ஏற்ற அளவு உணவு மட்டுமே உட்கொள்ளவும். இவ்வாறு செய்வதால் இந்த பிரச்சனை ஏற்படாது. விரைவில் நலம் பெறுவீர்கள்.
Scorpio overview.
இன்று அகத்தூண்டுதல் முக்கியமான வார்த்தையாகும். மற்றவர்கள் நிறைவேற்றப்படாத கனவுகள் என்று நினைப்பதை எடுத்துக்கொள்ள அதிகம் தூண்டப்பட்டது போல உணர்வீர்கள். சாத்தியம் அல்ல என்பது உங்களது பாதையில் வரவிடாதீர்கள். பதிலாக அனைத்து எதிர்பாராத சம்பவங்களையும் செயல்படுத்தும் வகையில் கவனமாக நிதானமாக ஆராயுங்கள்.
Scorpio romance.
நீங்கள் தனியாளாக இருந்தால் துணையை தேடியும் நடவடிக்கையை மேற்கொள்ள நேரத்தை செலவிட வேண்டாம். நீங்கள் இதுவரை தவறான நபரை தேர்ந்தெடுத்து அதனால் மனம் வருத்தப்பட்டு வந்தீர்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒருவரை தேடுங்கள். உங்களது தலையைச் சுற்ற வைக்கும் ஒருவரை அல்லது நீண்ட நாள் உறவாக அது இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
Scorpio career.
உங்களுக்காக வேலை செய்பவர்களுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படுவதை இது சுட்டிக்காட்டினாலும் நீங்கள் கட்டுப்பாட்டில் இருந்து உங்கள் தொழில் அறிவையும் பராமரியுங்கள். இவற்றை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிட்டால் இது போன்ற சிறு விஷயங்கள் காலப்போக்கில் தானாகவே சரியாகிவிடும்.
Scorpio finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது மிகவும் கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Scorpio health.
இன்று வாழ்க்கை துணையின் உடல்நிலை குறித்து கவலைப்படலாம். அவர்கள் உடல்நிலை நன்றாகவே இருக்கும், கவலை வேண்டாம். அவர்களுக்கு சுத்தமான காற்றும் நிறைய அக்கறையும் தேவை. அவர்களது உணர்ச்சிகளை மதியுங்கள்.
Sagittarius overview.
உயர்ந்தோரின் பாராட்டு புகழ்ச்சி மகிழ்ச்சியை தரும். இந்த புதிய அந்தஸ்து உங்களது எதிர்பார்ப்புகளை வெல்லவும் சாதனைகளை படைக்கவும் உதவும். இந்த மதிப்பு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருங்கள்.
Sagittarius romance.
இன்று நீங்கள் உங்கள் காதல் துணைவருடன் ஒன்றாக அமர்ந்து அனைத்தும் புதிதாகவும் உற்சாகமாகவும் இருந்த உங்கள் ஆரம்ப கால காதல் உறவை நினைவுக்கு கொண்டு வந்து அசை போட விரும்புவீர்கள். இன்றும் கூட உங்கள் உறவில் அதே மகிழ்ச்சியைக் கண்டு நீங்கள் திருப்தி அடைவீர்கள்.
Sagittarius career.
உங்கள் தொழில் முறை மற்றும் சமூக வட்டத்தில் இருக்கும் சிலரிடம் ஜாகிரதையாக இருங்கள். அவர்கள் உங்களுக்கு நண்பர்கள் மாதிரி தெரியலாம், ஆனால் உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் கூறுபவர்களாக இருப்பார்கள். அவர்கள் உங்கள் தரப்பில் இருப்பது போல தோன்றும். அதனால் இது மாதிரி எதிரிகளை கையாள்வது மிகவும் சிரமம். உங்களை இன்று நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
Sagittarius finance.
மக்கள் தொடர்புடைய துறையில் இருப்பவராக இருந்தால் நீங்கள் இன்று பரபரப்புடன் காணப்படுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நேரத்தை மிகவும் கவனமாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Sagittarius, health.
Allergy காரணமாக மூக்கு மற்றும் கண்களில் நீர் வடியலாம். இதை அலட்சியப்படுத்தாமல் உடனே சிகிச்சை பெற வேண்டும். இல்லையென்றால் தொல்லை மேலும் அதிகரித்துவிடும்.
Capricorn, overview.
இன்று உங்களது கூட்டை உடைத்து வெளியே வந்து சில அபாயங்களை எடுத்துக்கொள்ள விரும்புவீர்கள். உங்களது உறவு அல்லது அலுவலகத்தில் முக்கிய முன்னேற்றங்களை ஏற்படுத்த முடியும். உங்களுக்கு உகந்த எந்த ஒரு வழியையும் தேர்ந்தெடுத்து முன்னேறுங்கள். அதனால் நிச்சயம் நன்மை கிடைக்கும்.
Capricorn, romance.
இன்று கடுமையான வார்த்தைகளை தவிருங்கள். நீங்கள் மிகவும் நேர்மையாக இருப்பதாக உணர்ந்தாலும் உங்கள் துணைவர் அவ்வாறு நினைக்க மாட்டார். மென்மையாக இருந்து உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். வருங்காலத்தில் சச்சரவு உண்டாக்காமல் இது தடுக்கும்.
Capricorn, career.
தொழிலில் தந்திரமான நிலைமையை எதிர்கொள்வதில் உங்களின் கடினத்தன்மை வெற்றி பெறும். மேல் அதிகாரியுடன் நெருங்கிய ஒத்துழைப்பை பெறுவதும் பலனளிக்கும். கோபப்படுத்தும் எதையும் செய்யாதீர்கள்.
Capricorn, finance.
நீங்கள் வீட்டில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். நீங்கள் இந்த திட்டத்தில் கடுமையாக உழைத்து வந்தீர்கள். இறுதியில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். நீங்கள் நீண்ட கால மற்றும் குறைந்த கால பலனை அடைவீர்கள். முயற்சிகளால் லாபம் உண்டாகும்.
Capricorn, health.
இன்று சரும பிரச்சனை ஏற்படக்கூடும். சில சரும எரிச்சல்கள் ஏற்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். சருமம் பாதிக்கப்படாமல் இருக்க வெயிலில் செல்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடியுங்கள். எண்ணெய் பொருட்களையும் தூசி மிகுந்த இடங்களையும் தவிர்க்கவும். உங்களது சருமத்தை பாதுகாத்து அது ஒளிர்வதற்கு இது உதவிடும்.
Aquarius, overview.
உங்களைச் சுற்றியுள்ள மக்களுக்கிடையே உள்ள பதற்றங்களை தீர்ப்பதற்கு உங்களது அனைத்து தனிப்பட்ட திறமைகளையும் உபயோகிப்பதை காண்பீர்கள். இந்த நாடகத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு நடுநிலையாளராக இருக்க நீங்கள் அழைக்கப்படலாம்.
Aquarius, romance.
வெளியே சுற்றி வர தோன்றுகிறதா? உங்கள் அன்புக்குரியவருடன் வெளியே சென்று சாலையில் மகிழ்ச்சியுடன் சுற்ற இன்று பொருத்தமான நாள். உங்கள் கவலைகளை பின்னுக்கு தள்ளி வெளிக்காட்சிகளைக் கண்டு மகிழுங்கள். இதனால் நீங்கள் இருவரும் இன்னும் அதிக நெருக்கமாகி இருவருக்குமிடையே பகிர்ந்து கொள்ளவென சில அற்புதமான நினைவுகளை பெறுவீர்கள்.
Aquarius, career.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்ப்போ போட்டியோ இருக்காது. பணியிலோ அல்லது தனிப்பட்ட அளவிலோ சவாலான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள தகுந்த நேரம் இது. உங்கள் எதிரிகள் தற்சமயம் அமைதி காப்பதால் உங்களுக்கு எந்தவித எதிர்ப்பும் கிடையாது. முன்னணி பங்கு வகித்து நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களும் வெற்றியடையும்.
Aquarius, finance.
வீட்டை புதுப்பிப்பது குறித்து முடிவெடுக்கலாம். அதற்கு பதிலாக புதிய வீடு வாங்குவது நல்லது. வீட்டில் முதலீடு செய்வது குறித்து யோசிக்கலாம். தற்போது உள்ள வீட்டை புதுப்பிக்கவும் நீங்கள் நினைக்கலாம். அதில் முதலீடு செய்ய இது சரியான தருணம்.
Aquarius, health.
இன்று நீங்கள் அமைதி மற்றும் மன அமைதியை தரும் இடத்தை தேடுவீர்கள். சிறிது நேரம் தனிமையில் இருப்பது மனநிலையை சீராக்க உதவும். ஓய்வு எடுப்பது உடலுக்கு சக்தியை தரும். வாழ்க்கையில் அனைத்தையும் பெறுவதற்கான ஆசையை மீண்டும் ஏற்படுத்தும்.
Pisces overview.
இன்று நீங்கள் எல்லார் முன்னிலையிலும் புகழ் பெறுவீர்கள். மற்றவர்களின் கவனத்தையும் பாராட்டையும் பெறுவீர்கள். ஆரவாரத்துடன் கொண்டாடுங்கள். உங்களது அறிவு மற்றும் கவர்ச்சி மற்றவர்களை ஈர்க்கும். அதற்காக நிலை மறந்து போகாதீர்கள்.
Pisces romance.
புதிய உணர்வுகள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். வாழ்க்கையில் உள்ள அற்புதங்களை அறிய உதவும். இந்த உறவில் ஈர்ப்பு இருந்தால் இதை வளருங்கள்.
Pisces career.
உங்களுக்கு சமீபத்தில் வேலை உயர்வை நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் பணியில் உங்களது திறனை அங்கீகரித்து ஆச்சரியமான வகையில் இந்த பதவி உயர்வு கிட்டும். இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள்.
Pisces finance.
இந்த உங்கள் நிதி நிலைமை எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் பலத்தை அளிக்கும். இந்த பிரச்சனைகளை கையாள்வதற்கு சிறந்த நாள். உங்கள் நிதி சொத்துக்கள் ரிஸ்க் எடுக்க உதவும். இல்லையென்றால் அதற்கு நீங்கள் தயங்குவீர்கள்.
Pisces health.
இன்று அமைதி மற்றும் நம்பிக்கைக்கான நாளாகும். உங்களிடம் மனநிலை மற்றும் தன்னம்பிக்கை நிலவுகிறது. யோகா அல்லது தியானத்தின் மூலம் அமைதி நிலையை மேம்படுத்துங்கள். இதனால் மன அமைதி அதிகரிக்கும்.